லட்சிய கூட்டத்திற்கும் ரசிக கூட்டத்திற்கும் நடுவில் போர் நடக்க போகிறது.
கொண்ட கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான். இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை.
சரி அண்ணே, உங்க லட்சியம் என்ன? லட்சியம் லட்சியம்ண்ணே லட்சியம். ஏனுங்க லட்சியத்தை தானங்க கேட்டேன், அதுக்கு எங்க காசு கொடுத்து பேசிட்டு இருக்கிறீங்க? இப்ப இலங்கையில கொத்து கொத்தா மக்கள் செத்துட்டு இருக்கப்ப, ஏன் உங்களுடைய அண்ணன் மார்பில் படுத்து உறங்கிய உங்க அண்ணன் சாகரப்ப என்னங்க புடுங்க போயிருந்தீங்க நீங்க? அட என்னத்தை புடுங்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்லணும்ல, சொல்லாம எங்க வரீங்க? அப்பெல்லாம் ஒன்னையும் புடுங்காம இப்ப வந்து லட்சியப்படை அப்படிங்கிறீங்க. முத்துக்குமார்னு ஒரு பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? முத்துக்குமார் முத்துக்குமார் நீங்க முதல் நாள் ஷூட்டிங்ல எல்லாம் போய் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு, அதாவது நீங்க ஏற்கனவே கால் ஷீட் கொடுத்த ஷூட்டிங்கை சொல்லிட்டு இருக்கேன், நீங்க ஷூட்டிங்குன்னு கூத்தடிச்சிட்டு இருக்கும்போது இங்க ஒருத்தன் லட்சியத்துக்காக தன்னுடலை எரித்தான். அவன் எழுதின லெட்டர் இருக்குல்ல, எரியறப்ப ஐயோ அம்மான்னு கூட கத்தல, அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்லதான் எரிஞ்சான். அது லட்சியவாதி, அவன் லட்சியவாதி, கொள்கை உடையவன். அவருடைய சாவுக்கே அடுத்த நாள் சாவகாசமா வந்த சொல்ற பையன் தானே நீங்க. இதுல எங்க நீங்க லட்சியத்தை பார்த்தீங்க, லட்சியம் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். இதுல லட்சிய கூட்டத்துக்கும் ரசிகர் கூட்டத்துக்கும் சண்டையாமா? ஆட நீங்க சொன்னீங்களா ரசிக கூட்டம், உங்க தம்பிகளே பெரும் ரசிகர்களா தான் இருக்காங்க. ஆட உங்களுக்கும் உங்க ரசிகர்களுக்கும் சண்டைன்னு சொல்லி போட்டா வேலை முடிஞ்சுதா? அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா காசா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நீங்களும் தின்னு கொளுத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த காசு கொடுக்கறது கம்மி பண்ணிட்டாங்க, அதனால உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை. அப்படித்தானே? லட்சிய கூட்டம் ரசிகர் கூட்டம்.